நான் இப்போ நம்ம போட்டை வந்து ஆங்கர் பண்ணிவிட்டு, ஆங்கர் வந்து ஏற்கனவே கிடக்கு கடலில், ஆங்கரை பிடிச்சிட்டு நாங்கள் இன்றைக்கி எவ்வளோ சீலா பிடிச்சிக்கோம் அப்படிங்கிறத காட்டுறோம். கனவா தொழிலுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டே நாங்கள் சீலாவுக்கு ஓடிக்கிருக்கோம். சீலாவுக்கு தூண்டியை கயிறு போட்டு ஓடிக்கிருக்கோம். ஆங்கரை பிடிச்சிட்டு நாங்கள் எவ்வளோ சீலா பிடிச்சிருக்கோம், எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? ஓகே. சீலா மீனுக்கு கயிறு ஓட்டுனா தம்பிக்கு போகிற மீன் ஒன்று அடிச்சு வருது. என்ன மீன் தெரியல. வாழையா? இழு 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 இழு. ஏற்கனவே சீலா பிடிச்சி போட்டுருக்கா. இப்போ உங்களுக்கு வந்திருக்குது வாழை மீன். மெது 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 வந்துருக்கு. ஏ பாத்திர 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 பதிலா இதான் சீலா கட்டை. விலகு விலகு இதை பார்த்து சீலா மீனுக்கு போட்ட கட்டையில வாழை மீன் பிடிச்சிருக்கீங்க. பெரிய சைஸ் வாழை. ஏ தூண்டி கால்களே துழுகுறா. Just miss.
கட்டி கட்டு அவன்கிட்ட கொடு.
கட்டை கட்டு பிச்சு உதறி எடுத்து இப்போ ஆங்கருக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம தூண்டில் பிடிச்ச மீன்களை உங்களுக்கு காட்டுறேன். அதாவது ஓடு தூண்டில் பிடிச்ச மீன்களை உங்களுக்கு காட்டுறேன். தான் இருக்கு.
இந்த பக்கம் வா, இங்க வா.
இவெல்லாம் சைடு வருமானங்க. ஐனேசியா இது சூறை, இதெல்லாம் சைடு. மெயின் ஐட்டம்லாம் அங்கிட்டு கிடக்கா, ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச கிடக்கா. ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச சீலாக்களை காட்டுறேன். இது எல்லாமே இந்த இருக்கு.
சரி வா, இங்க வா, மீன் வாங்கி எடுக்கு.
இது எல்லாமே வந்து
ஒரு கிலோ மீன் வாங்கி எடுப்பேன்.
சீலா. இந்த சீலாக்கள் எல்லாம் தூண்டில் பிடிச்சதான்.
ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு கிலோ மீன் வாங்கி எடுக்கு. அதில் அடுக்கு
ஓகே பார்த்தீங்களாங்க, இந்த மாதிரி சைஸ் தான் எங்களுக்கு அதிகமாக கிடச்சது இன்றைக்கி. தூண்டி பிடிச்ச மீனை வந்து வெயில் படாமல் இருக்குன்னு சொல்லி ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சுருக்கோம். பார்த்தீங்களா சைஸில் பாருங்கள். உங்களுக்கு கடைசியாக எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு சொல்லி காட்டுறேன். கேட்டா இதெல்லாம் வெயில் படுமே அப்படிங்கிறதுக்காக ஐஸ் பெட்டியில் வச்சுருக்கோம்.
அடுக்கிட்டு அப்புறமா.
நண்பர்களே, நம்ம பெட்டியில் உள்ள மீனெல்லாம் எடுத்துட்டா இன்றைக்கி பிடிச்ச மீன். அதாவது காலையிலேருந்து ஒரு ஒரு மணி வரைக்கும் மதியம் நாங்கள் வந்து தொழில் பார்த்ததில்ல, தூண்டி தொழில் பார்த்ததில் கிடச்ச சீலா மீன்களை பார்த்துக்குங்க. இவங்க இப்படியே போட்டு வைக்க முடியாது. இப்போ எல்லாத்தையும் ஐஸ் பண்ண போகணும். ஐஸ் தெளிவாக பண்ணலைன்னா அப்புறம் நமக்கு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஒரு புண்ணியம் இல்லை. பார்த்தீங்களா, இந்த மீன் ஃபுல்லாக நாங்கள் வந்து ஓடு தூண்டியில் பிடிச்சது. ஓடு தூண்டியில் எப்படி மீன் பிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்கள். நம்ம தொழிலில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. மீன் பிடிக்கிறது எப்படி, கனவா பிடிக்கிறது எப்படி, இந்த மாதிரி சீலா மீன்கள் பிடிக்கிறது எப்படி, வெலை மீன், பார் மீன், அப்படி எல்லா மீன்களும் பிடிக்கிறத பற்றி நம்ம சேனலில் வீடியோக்கள் இருக்குது. மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனை இப்போ ஐஸ் வைக்க போகிறேன். ஓகே நண்பர்களே, நம்ம நிறைய வேலை இருக்குது, தூங்க கூட இல்லை. இன்றைக்கி நம்ம பிடிச்ச மீன்லாம் இதுதான், பார்த்துக்குங்க. இன்றைக்கி நம்ம கயத்தில் பிடிச்ச மீனுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகேவா?